வாங்க இன்னைக்கு ஒரு கதைக்குள்ள போகலாம். இங்க ஒரு தச்சன் வந்து எல்லா வீட்டுக்குமே நல்லபடியா கதவுகள், ஜன்னல் எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாராம். இன்ஜினியரும் ரொம்ப பாராட்டிட்டு இருந்தாராம். காலங்கள் போக போக புதுமையாவே செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாராம். இவருக்கும் வயசாயிட்டு இருக்குது இல்லையா, அவரும் கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும்னு ஆசைப்பட்டாராம். போய் இன்ஜினியர்கிட்ட போயிட்டு, நான் இனிமேல் ஓய்வு எடுத்துக்கலான் இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருங்க அப்படின்னு கெஞ்சினாராம். அப்போ இந்த ஓனர் சொன்னாராம், சரிப்பா, இது ஒரு கடைசி வீடை மாத்திரம் நீ கட்டி கொடுத்துரு, அந்த வீடை கட்டி கொடுத்துட்ட பிறகு நீ ஓய்வு எடுத்துக்க அப்படின்னு சொன்னாராம். ஒரே வேண்டா வெறுப்பாவே இந்த கார்பெண்டர் என்ன பண்ணாராம், செய்ய ஆரம்பிச்சாராம். மனசுல ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லவே இல்லை அவருக்கு செய்யறதுல அப்படின்னு சும்மா ஏனோ தானோன்னு அந்த கதவுகள், ஜன்னல் எல்லாமே செஞ்சு கொடுத்தாராம். செஞ்செல்லாம் முடிச்ச பிறகு வீடு நல்லா முழுமையாக ஃபார்ம் ஆனோனையும் இந்த இன்ஜினியர் என்ன பண்ணாராம், அந்த சாவியை கொண்டாந்து இந்த தச்சன்கிட்ட கையில் கொடுத்தாராம். இந்த வீடு உனக்காக வேண்டி தான் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். அப்போ இந்த தச்சனுக்கு ஒரே ஷாக். எல்லா வீட்டையுமே நல்லபடியாக நம்ம கட்டி கொடுத்தோம், அப்ப எல்லாம் இந்த இன்ஜினியர் நம்மள்ட்ட கொடுக்கல, கடைசியா வேண்டா வெறுப்பா ஏதோ செஞ்சு கொடுப்போமேன்னு செஞ்சு கொடுத்ததை நம்மள்ட்டே கொண்டாந்து கொடுத்துட்டாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டாராம். இது சின்ன கதை தான், ஆனால் இதில் ஒரு நல்ல சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம நல்லதே எல்லாத்துக்கும் செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் ஆனால் எங்கனாச்சும் ஒரு இடத்துல நம்ம தப்பு பண்ணியிருப்போம், அந்த தப்பு நமக்கே வந்து சேரும். அதனால தான் நம்ம எப்பயுமே நல்லபடியாக நல்லதே செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அடுத்தவங்களுக்கு செஞ்சாலும் சரி, இல்லை இவங்களுக்கு செஞ்சாலும் சரி, அல்ல அவங்களுக்கு செஞ்சாலும் சரி, நமக்கு செஞ்சாலும் சரி, எல்லாமே நன்மையாகவே நம்ம செய்யணும். நன்மை செஞ்சால் நல்லபடியாக வாழலாம். வாங்க வாழலாமா?